ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. NextGen TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18/3/2024 24/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில கேது பகவானும், கும்பத்தில் சனி சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து இந்த வாரத்தில் பார்த்தேயானால் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போகிறார். இதன் மூலியமாக பார்த்தேயானால் இந்த 4 ராசிகளுக்கு போகிறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 4 ராசிகளுக்கு போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேயானால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 20ஆம் தேதி ஏகாதசி, அதாவது ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கோம். வைஷ்ணவ ஏகாதசி 21ஆம் தேதி. ஏன்னா ஏகாதசி 20ஆம் தேதி கார்த்தால பார்த்தோம்னா தசமி ஒரு நாழிகை அது மாதிரி இருக்குது. அதனால் ஏகாதசின்றதுனால வைஷ்ணவ ஏகாதசியில் தசமி கலக்கக்கூடாது. அதனால் வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வரும். 21ஆம் தேதி திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது 3 நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ, ஒரே நட்சத்திரமோ திதியோ யோகமோ வந்ததே ஆனால் அது திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாட்களில் நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள். இந்த வாரத்தில் 24ஆம் தேதி பார்த்தேனால் பௌர்ணமி. இது பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமியில் முருகப்பெருமானுடைய திருமணத்தை சொல்கிறது, சிவபெருமானின் திருமணத்தை சொல்லக்கூடியது, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை சொல்லக்கூடியது. இந்த பங்குனி உத்திரம் நாள்னு பார்க்கும்பொழுது பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமி யோகம் அமைகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இதில் பிறக்கக்கூடியவர்கள் ஒரு பெரிய வெற்றியை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு கொடுங்க. இந்த வாட்டி துவாதசி வேறு வருது, அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களே ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி, அதாவது பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி, ராசி சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அறிஞ்சு கொண்டு அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப்பில் போடுறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 18/3/2024 முதல் 24/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல போயிருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது 18/3/2024 24/3/2024 வரலும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறதும், ராசிக்கு 2ஆம் அதிபதி நீச்சம் பெற்று 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறதும், ராகுவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. சப்தமத்தில் சனி பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிரன் இருக்கிறதுனால உடல் நலத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிராளிகளை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு. சனி செவ்வாய் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து சனி பகவானும் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணத்தில் இருக்கிறதுனால எப்படியாக இருந்தாலும் பார்ட்னர், அதாவது உங்களுடைய எதிர்பாலினத்தவரோ பார்ட்னரோ நண்பர்களோ உங்களை ஈஸியாக கையாளக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனும் 8ஆம் இடத்தில் மறைஞ்சு போகிறார். உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்து ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் சனி பகவானே இருக்கார். செவ்வாயோட சேர்க்கை, அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள், பெரும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் பார்த்துக்கோங்க, ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். 9ஆம் அதிபதியும் 9க்கு 11 இருக்கார். அதனால் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பிரச்சனைகள் எதிர்பாலினத்தவர் மூலியமாகவோ நண்பர்கள் மூலியமாகவோ வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்கக்கூடிய அளவிற்கு உங்களால் முடியும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். அந்த ஒரே ஒரு காரணத்தினால இப்போ குழைச்சின்னு போகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து கேது பகவான். கேது பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் சில சில சச்சரவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் அது அமைக்கவலாக போகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 7ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான், உங்களுடைய மூன்றாம் அதிபதி அவரே வந்து நேரடியாக பார்க்கறதுனால முயற்சிகள் நல்லபடியாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் அப்படின்னு சொல்லும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் அட்மினிஸ்ட்ரேஷன், அதை தவிர வந்து பூ வியாபாரம் பண்ணுறது, சென்ட் வியாபாரம், இந்த மாதிரியான விஷயங்களில் ஹோல்சேல் எடுத்து பண்ணக்கூடியது, இந்த எலக்ட்ரிசிட்டி லைட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் அரசியல் சார்ந்த, அரசு சார்ந்த, அரசு பணி சார்ந்து இருக்கிறவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஹெச்ஆர் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர், அதை தவிர வந்து ஓனராக இருக்கிறவங்க, அதாவது ஒரு ஆர்கனைசேஷனுடைய ஓனராக இருக்கிறவங்க அவங்களுடைய தொழிலாளர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைக்கு உள்ளாவீர்கள், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த வாரம் அதாவது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியவர் 18ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 12ஆம் அதிபதி 12க்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக செலவுகள் அற்ற நிலை இருக்கும். அதனால் நிறைய வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது எந்தவித தோஷமும் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். 19ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 22ஆம் தேதி அதிகாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போய் இருக்கிறதும் சந்திர பகவானாக இருக்கிறதும் இதன் மூலியமாக உங்களுக்கு சிறு சிறு செலவுகள் அதிகமாக வரும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திடீர்னு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தூக்கத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் போகிறார். அது வந்து 22ஆம் தேதி கார்த்தாலிருந்து 24ஆம் தேதி மதியம் ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் குரு சந்திர யோகம் அமையிறது, செவ்வாய் பகவான் பார்வை இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் அமையிறது, சனியினுடைய பார்வையும் இருக்குது. சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதோ பார்வையில் இருக்கிறதோ அது வந்து மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான சனி பகவான், சந்திர பகவான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடியவர். அதனால் வந்து புனர்ப்பு யோகம்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் தடங்கள் வந்தாலும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை, அதற்கு பிறகு அந்த தடங்கள் சரியாகி உங்களுக்கு ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். உடல் நலத்தில் சீரான முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 2ஆம் அதிபதியின் பார்வையில் இருக்கார். பௌர்ணமி யோகமும் அமையிறது. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது 24ஆம் தேதி மதியம் ஒரு 3:30 மணியிலிருந்து 27ஆம் தேதி கார்த்தால வரலும் பார்த்தாலேயானால் புனர்ப்பு, அதாவது சூரியனும் சந்திரனும் 180 பாகையில் இருக்கிறதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையிறது. எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு தாமரை புஷ்பம் கொண்டு போய் சேர்த்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கோதுமை தானம் கொடுத்துன்னு வாங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சிறுக சிறுக கம்மியாகக்கூடிய காலகட்டமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.